எங்களால நிம்மதியை தூங்க முடியல, சாப்பிட முடியல. எங்க வேதனையை கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
எங்க குரலு கேக்குதா? எங்க குரலு கேக்குதா?
நாங்க பறையனா பிறந்ததா தவறா?
எங்க குரலு கேக்குதா? எங்க குரலு கேக்குதா?
ஓட்டு கேட்க மட்டும் அந்த தெருவுக்குள்ள வர்றீங்களே.
மனுஷன மதிக்கல, வேங்கை வயலுல மலத்தை கலந்து புட்டான், நியாயம் கிடைக்கல.
துண்டு துண்டாக சொல்லி சொல்லி வந்து பறையர் குல சேர்ந்த சாதி தான்.
அதிபல தூக்குறான் பள்ளிக்கு வருகையில, பரிச்ச எழுதல பாவி தடுக்கிறான்.
உங்கள் அம்மா வந்து தேவடியா ஆட்டம் ஆடி ஆடி அந்த பையனை படிக்க வச்சுருக்காள். என் முன்னே வச்சு என் பசங்களையும் என் பொண்ணையும் வச்சு வெட்டி என்னையும் தூக்கி வீசி அந்த பக்கம் மயக்கத்தில் நான் விழுந்துட்டேன் சார்.
எங்க குரலு கேக்குதா? சரி பாதி சனங்களுக்கு கோவில் திறக்கல, மேல் பாதி கோவிலும் தீட்டுன்னு ஒதுக்குறான். சரி பாதி சனங்களுக்கு கோவில் திறக்கல, மேல் பாதி கோவிலும் தீட்டுன்னு ஒதுக்குறான்.
அந்த கொல்லைக்குள்ள பறந்து நாங்க வந்தே எங்களால அதை மறக்கவே முடியாது சார். ஏன்னா அந்த படபடப்பு இன்னும் என்னை விட்டு போகலை.
திரிசைய கொழு. எங்க குரலு கேக்குதா? எங்க குரலு கேக்குதா?